Guava halwa.
இந்த halwa செய்யறதுக்கு 2 கொய்யாப்பழம் இருந்தா போதும். சின்ன சின்னதா கட் பண்ணியிருந்த கொய்யாப்பழவை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அரை கப்பு தண்ணீர் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாறு கொட்டை இல்லாம இந்த மாதிரி அழகா பல்ப்பு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. 2 table spoon watermelon seeds dry roast பண்ணி ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் அரை கப்பு தண்ணியோடு சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1.5 கப்பு கோவா பல்ப்பும் சேர்த்துக்கிட்டு மீடியம் ஃபயர்ல ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணிட்டே வாங்க. பாருங்க, கோவா நல்லா வெந்திருக்குது. அடுத்ததா நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கார்ன்ஃபிளவர் மாவும் ஃபுட் கலரும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் கட்டிகள் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸ்வீட்டுக்கு 3/4 கப்பு சர்க்கரை, கடைசியா 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டு இன்னொரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. அல்வா நல்லா ஒன்னா திரண்டு வந்த உடனே ஃபைனலா 1 டீஸ்பூனு லெமன் ஜூஸும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த இந்த வாட்டர்மெலன் சீட்ஸும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மோல்டு இல்லது ட்ரேல நீங்க செட் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு நீங்க எடுத்தீங்க அப்புறம் என்னங்க, வீட்லயே ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்டி டேஸ்டி சாஃப்டா கொய்யாப்பழம் அல்வா.